Welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். ஒரு குட்டி கதையை பார்க்கலாம். பேருந்து நிலையத்தில் வயசான முதியவர் ஒருத்தர் ஒரு கூடை நிறைய பழங்களோட பேருந்தில் ஏறி 10 ரூபாய்க்கு 5 பழம்னு கூவி கூவி விற்கிறாரு. ஆனால் பெரியவர்கிட்ட இருக்கிற பழத்தை யாருமே வாங்குறதே இல்லை. அதே பேருந்தில் இளைஞன் ஒருவன் 10 ரூபாய்க்கு 6 பழம்னு விற்கிறாங்க. அந்த இளைஞன் கிட்ட இருக்கிற எல்லா பழங்களுமே காலியாயிடுது. மறுபடியும் வேற ஒரு பஸ்ல ஏறி பெரியவர் இதே போல விற்கிறாரு. அவர்கிட்ட யாருமே வாங்குறதில்ல. இளைஞன் கிட்ட இருக்கிற எல்லா பழங்களுமே மறுபடியும் காலியாயிடுது. பெரிய கம்பெனியோட ஆலோசகர் ஒருத்தர் பெரியவரை கூப்பிட்டு, ஏன் பெரியவரே நீங்களும் 10 ரூபாய்க்கு 6 பழம்னு விற்றா அந்த இளைஞன் கிட்ட இருக்கிற பழங்கள் போல உங்க பழங்களும் காலியாயிடுமே அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு பெரியவர் சிரிச்சுனே, அட போயா, அந்த இளைஞன் யாரும் இல்லை, என்னோட மகன்தான் அப்படின்னு சொல்றாரு. வியாபாரம் செய்யறதுக்காக என்னுடைய மகன் செய்யற ஒரு தந்திரம் இது. 10 ரூபாய்க்கு 6 பழம்னு உடனே சொன்னா யாரும் வாங்க மாட்டாங்க. அதுவே 10 ரூபாய்க்கு 5 பழம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா 6 பழமா கொடுத்தா அடடே லாபமா இருக்கேன்னு சொல்லி ஜனங்க எல்லாரும் வாங்குவாங்க. தான் நிஜமான வியாபாரி, ஜனங்களோட மனசை மாத்துறதுக்காகவே என்னை முன்னாடி அனுப்பிச்சிடுவான்னு முதியவர் சொல்றாரு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.